கர்த்தரோடு ஒட்டி கொள்கிறானோ அவனை உயர்த்துவது அது அவருடைய ஸ்டைல். ஹல்லேலூயா. அவனை பெரியவனாக்குவது. நீங்க வேதத்துல எடுத்து வாசிச்சு பாருங்க, அநேக பக்தர்களை பார்க்கிறோம் நம்ம பைபிள்ல. அவர்களெல்லாம் சாதாரண ஃபேமிலி பேக்ரவுண்டு. அவர்களெல்லாம் ஆபிரகாம் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவன் சாதாரண ஒரு விக்கிரகம் செய்கிற ஒரு குடும்பத்தில் இருந்தவன் அவன் ஆபிரகாம். அவனா அவனை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவன் நதியை தாண்டி வந்தானா. ஹல்லேலூயா. அதாவது எபிரேயன் என்றால் எபிரேயன் சொல்லுவாங்க ஆபிரகாம், இல்ல அதுக்கு பின்ப உண்டான சந்ததியை என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? எபிரேயர்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இருக்கா இல்லையா? இருக்குதா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா தானா? சரி, எபிரேயன் சொல்லுவாங்க. யாரை சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாமுக்கு அப்புறம் வந்த அந்த சந்ததியை பூரா எபிரேயன் சொல்லுவாங்க. ஏன் அந்த எபிரேயன் என்ற பேருக்கு அர்த்தம் என்ன, ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, அவர்கள் நதியை தாண்டி வந்தவர்களாம். ஹல்லேலூயா. என்னது? கர்த்தருக்காக ஒரு தேசத்தை விட்டு நதியை தாண்டி இன்னொரு தேசத்துக்கு வராங்க. அதனாலதான் அவர்களுக்கு பேர் என்ன பேரு? எபிரேயர் என்ற பேர். நான் எபிரேயர் என்ற பேர் வார்த்தைக்கு அர்த்தமே அதான், நதியை தாண்டி வந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே போல எனக்கு அருமையான தேவன் எதுக்காக வந்தான் சொல்லுங்க? எதுக்காக வந்தான்? ஏன் வந்தான் ஆபிரகாம்? ஏன் வந்தான்? ஃபார் what reason? என்ன காரணத்துக்காக சம்பாதிக்க வந்தானா? சொல்லுங்க. தேவன் கரெக்டா சொல்லணும். தேவன் அழைத்தார். அல்லேலூயா, ஆமென். என்ன செய்தார்? தேவன் அழைத்தார் என்று சொல்லி அவன் எங்க போறன்னு தெரியாம புறப்பட்டு போனானா. நீங்க எபிரேயர் நிருபத்தை நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கு இந்த வசனம், ஆபிரகாம் அவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனானா. வாசிங்க எட்டு பதினொன்னு எட்டு. விசுவாசத்தினாலே ஆபிரகாம்
தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு
தான் சுதந்திரமாக பெற, கர்த்தர் உனக்கு அவனுக்கு பட்டாலாம் போட்டு தரல, பத்திரம்லாம் எழுதி தரல, உனக்கு தந்துட்டேன்பா, கரெக்டாக லொக்கேஷன் உனக்கு அனுப்பிச்சி விட்றேன், அந்த லொக்கேஷனுக்கு போய் என்ன செய், உனக்காக வேலி போட்டு வச்சிருக்கிறேன், அந்த இடத்த பத்திரம் போட்டு வச்சுட்டேன், பத்திர ஆஃபீஸில் பதிஞ்சு உன் பேரில் பதிஞ்சு வச்சிருக்கிறேன், நீ என்ன செய், போய் அங்கே போய் உக்காந்துக்கோ, அங்கேருந்து உன் பிள்ளை குட்டிகள்லாம் பெற்று நீ சந்தோ சந்தோஷமா அங்கே இரு அப்படின்னு சொல்லி அனுப்பலை அவனே. நீ புறப்பட்டு வா, அவ்வளோதான். ஹல்லேலூயா. பன்னெண்டாம் வசனம் ஒன்னா ஒன்னா பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிங்க. ஆதியாகமம் ஆகிய பன்னெண்டு ஒன்று ஆதியாகமம்.
மேகத்தோடு இருக்கிற பிரதான சாட்சிகள்
ஆமா, ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்னு.
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி,
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் ஆ
நீ உன் தேசத்தையும் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதி
நில்லுங்க நில்லுங்க, நிறுத்திக்கங்க, இங்க நிறுத்திக்கங்க. நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போன அந்த அங்கே இருக்கு பாரு, அங்கே அப்படியா? அவன் வந்து ரொம்ப தூரம், அவன் இருந்து மெசப்பொட்டியம் மெசப்பொட்டோமியா அங்கே இருந்தான். இஸ்ரேல் எங்கேயோ இருக்குது, கானான் தேசம். நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போனால் அந்த ஆறுக்கு பாரு, அப்படி காமிக்கிற தேசம் இல்லை, நான் உனக்கு காண்பிப்பேன். நீ என்ன செய்யணும்? நீ வெளியே வந்துடணும், போயிட்டே இருக்கணும். நான் உனக்கு என்ன செய்வேன்? காண்பிப்பேன், போ. குருட்டுத்தனமான ஒரு வாழ்க்கைங்க. ஆபிரகாம் போனது ஒரு குருட்டுத்தனமான இடத்தை நோக்கி போனான், குருட்டுத்தனமான நம்பிக்கையில போனான் ஆபிரகாம். அப்படிதானா? அப்படிதானே? உலக பிரகாரமும் பார்த்தா அப்படிதானே? ஆ? அழகா இருக்கிற இடத்துல இருந்து சம்பாதிச்சு நல்ல வீட்டை கட்டி நல்ல இடங்களை வாங்கி சந்தோஷமா பெரிய பணக்காரன் ஆகிறத விட்டுட்டு ஊழியத்துக்குன்னு சொல்லி வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நல்ல தொழில் எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன். என்னை மட்டும் சொல்ல, நிறையா ஊழியக்காரங்க வராங்க. ஏன் வராங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரே நோக்கம், ஒரே காரியம் என்னன்னா கர்த்தர் அழைத்தார். அல்லேலூயா. இந்த ஆபிரகாம கர்த்தர் அழைத்தாரு. அழைத்தோன்னு என்ன செய்தான்? அவன் வந்துட்டானா. பைபிள் அதான் சொல்லுகிறது இங்கே, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் பெறப்போகும்படி பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து
தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல்
இன்னதென்று அறியாமல் கர்த்தர் சொல்லிட்டாய்யா சொல்லிட்டாரியா போதும். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு அதான் ஒரே நம்பிக்கை, ஆண்டவர் சொல்லிட்டாரு, அதுக்கு மேல என்ன எனக்கு? எனக்கு அருமையானவர்களே, இதுதாங்க தேவனை ஒட்டி கொள்ளுதல். ஹல்லேலூயா. இதுதான் தேவனை ஒட்டி கொள்ளுதல். இப்படி தேவனை ஒட்டி கொண்டவங்க எல்லாம் நிறைய பேரை பார்க்கலாம். நீங்க ஆபிரகாம் பின்னாடி தேசங்களுக்கு அவன் தகப்பனாய் மாறினான், அப்படிதான் பைபிள் சொல்லுகிறது. தானியேலை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவன் மாகாணங்களுக்கு அதிபதியா மாறினானா. ஹல்லேலூயா. நல்லா யோசிச்சு பாருங்க, இஸ்ரவேல் தேசத்திலிருந்து எப்படியோ எத்தனையோ பேர் அவர்கள் அடிமைகளாக போனார்கள் அந்த பாபிலோன் தேசத்துக்கு, எத்தனையோ பேர் போனாங்க. ஆனா இந்த நாலு பேர் மட்டும், வாலிபர்கள் நிறைய பேரை கூட்டு போயிட்டாங்க. நல்லா கவனிங்க, வாலிபர்கள் நிறைய பேரை கூட்டு போயிட்டாங்க அடிமைகளாக. ஆனா இந்த வாலிபர்கள் நிறைய பேர் போனதுல இந்த நாலு பேர் மட்டும் என்ன செஞ்சானா, நாங்கள் ராஜாவுக்குரிய போஜனத்தை என்ன செய்ய வேண்டாம், சாப்பிட மாட்டோம். மற்றவங்கள எல்லாருக்குமே என்ன கொடுக்குறாங்க?
ராஜாவின் போஜனம். நீங்க தானியேல் ஒன்னாம் அதிகாரத்தை நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா, வீட்டில் போய் வாட்சி பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது ராஜாவின் போஜனம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்னன்னா ராஜாவின் போஜனம் எப்படி இருக்கும்? சிறப்பா இருக்கும், நல்ல சத்து உள்ளது, நல்ல ருசி உள்ளது, இப்படியாக சிறப்பா இருந்துச்சு ராஜாவின் போஜனம். ஆனா இந்த நாலு பேர் மாத்திரம் எங்கேருந்து வந்தவங்கிற ஞாபகம் இருந்துச்சு தெரியுமா அவனுக்கு? எங்கேருந்து வந்தேன்னா, எங்கேருந்து வந்தேன்? நான் கர்த்தருடைய தேசத்திலிருந்து வந்தவன். ஹல்லேலூயா. என்னுடைய தேவன் அவர் மற்ற தேவர்களைப் போல அல்ல, அவர் தனித்துவமான தெய்வம். ஹல்லேலூயா. எப்படி அவர்? ஆமா, தனித்துவமான தெய்வம் என்று சொல்லி இவங்க என்ன பண்ணாங்களா, ராஜாவின் போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி தங்கள் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டார்களாம். நீங்க அதை வாசிங்க தானியேல் புஸ்தகத்துல.
தானியேல் ராஜாவின்
ஆ, எத்தனை வசனம்? ஒன்னாம் அதிகாரம் ரெண்டு எட்டா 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 சரி, தானியேல் ஒன்னு எட்டு வாசிங்க.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு
தானியேல் ஆ ஆ என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு
தன்னை தீட்டுப்படுத்தாதபடி
தன்னை தீட்டுப்படுத்தாதபடி
பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
பிரதானிகளின் தலைவனிடத்தில் என்ன செய்தானா? வேண்டிக் கொண்டான். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஏற்கனவே சொன்னேன், எத்தனையோ பேர் அடிமைகளா இழுத்து கொண்டு போகப்பட்டார்கள். அதுல இந்த நாலு பேரும் ஒருத்தங்க. அதுல முக்கியமாக ஸ்தோத்திரம், நீங்க க்ளோரி டு ஜீசஸ், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பதினோராம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பிரதானிகளின் தலைவனாகிய தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா என்பவர்கள் மேல் விசாரிப்புக்காரனாக வைக்கப்பட்ட மேல்ஷார் என்னும் என்பவனை தானியேல் நோக்கி, பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் எங்கள் முகங்களையும் ராஜ போஜனத்தினால் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்துப்பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான்.
ஆ, பிரதானிகளின் தலைவனாலே தானியேல், அனனியா, மீஷாவேல் ஆ ஆ ஆ ஆ நோக்கி ஆ சோதித்து பாரும், ஆ ஆ ஆ கொடுத்து எங்கள் முகங்களையும் ஆ ஆ ஒத்துப்பாரும் ம் என்றான். அவன் கேட்டபடி அவனுக்கு கிடைச்சதுங்க, தயவு கிடைத்தது. என்ன சொல்றான்? ஐயா, தயவு செய்து அந்த ராஜாக்கள் புஜிக்கு புசிக்கிற போஜனம் எங்களுக்கு வேண்டாம். அதோட நோக்கம், ராஜாக்களுடைய போஜனத்தை கொடுக்கறதுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, இவர்கள் புஷ்டியா இருக்கணும். ஏன்னா இவர்கள் வந்து முக்கியமான காரியங்களுக்கு கொண்டு போக போறாங்க. அதுக்காக இவங்க எப்படி இருக்கணுமா? இவங்க புஷ்டியா இருக்கணும், ராஜ கலையோட இருக்கணும். அதுக்காக அந்த ராஜ போஜனத்தை கொடுக்குறாங்க. பிடிச்சி இவங்களை முக்கியமான காரியங்களுக்கு யூஸ் பண்ணணும், அடிமையெல்லாம் கொண்டு வந்து வரல. இதுதான் அவருடைய நோக்கம். அப்ப தானியேல் ஏன் இவன் பிடிச்சிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா, ராஜாக்களின் போஜனம் அந்நிய தேசத்துலலாம் ராஜாக்கள் வந்து என்ன செய்வாங்க? கண்டது கிடையாது சாப்பிடுவான்.
ஆனா இவர்களுக்கு வரையறை இருக்கிறது சாப்பிட்றதுக்கு. நீங்க யாத்திராகமம் லேவியராகமத்து புஸ்தகத்துல வாட்சி பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காரியங்களை தான் அவங்க சாப்பிட முடியும். அசைவம் சாப்பிட்டாலும் அதுல குறிப்பிட்ட இறகுள்ள பறவை, இறகு இல்லாத பறவை, கால்களில் இது எப்படி சொல்ல, கால்களில் அந்த ஆ விரி குழம்பு விரி குழம்பு விரி குழம்பு இல்லாதது, இப்படிலாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அதனால இவன் அந்த நாட்கள் அது ரொம்ப முக்கியம், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது. எனவே இவர்கள் கர்த்தருக்கு வைராக்கியமாக நாங்கள் இதெல்லாம் என்ன செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம் ஐயா. தயவா கேட்குறான், நீங்கள் தயவுசெய்து நீங்கள் உங்களுக்கு தேவை எங்கள் முகத்தில் ராஜ களை வரணும், நாங்கள் நல்லா புஷ்டியாக இருக்கணும், அவ்வளோதானே. நீங்கள் எங்களுக்கு இதை கொடுத்து பாருங்க, பருப்பு மற்றும் மரக்கறிகளை கொடுத்து பாருங்க. தயவா கேட்குறான் அவன்கிட்ட. கேட்டவொடனே அவனும் பெர்மிஷன் கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அந்த பத்து நாள் கழிச்சு பார்த்தா மற்றவர்களை பார்க்கல இவங்க எப்படி இருக்கிறாங்க, முகக்கலையோடு இருக்கிறாங்க. நீங்க பிரைஸ் லார்ட்.
அந்த நாலு வாலிபரும் தேவன் கட்டளையிட்ட பத்து நாள் பத்து நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரையும்
ஆ பதினஞ்சாம் வசனம், பதினஞ்சாம் வசனம். சென்ற பின்பு எல்லா வாலிபரை பார்க்கிலும்
அவர்கள் முகம் கலையுள்ளதாயும்
அவர்கள் முகம் களையுள்ளதாயும்
சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது.
ஆ சரீரம் புஷ் புஷ்டி உள்ளதாயும் என்ன செய்யப்பட்டதான் காணப்பட்டது. அவன் நல்லா எதுக்காக பிடிச்சான்னா திறமைசாலியா இருக்கணும், புஷ்டியா இருக்கணும். இப்படி உள்ள இப்படி உள்ளவனை ராஜபோஜனத்தை கொடுத்து அவனை நல்ல தகுதி உள்ளவன் ஆக்கி கொண்டவன். அதுக்கு தான் இவன் கர்த்தர் நம்பி அதை செய்தான் பாருங்க. வெறும் பருப்பு மரக்கறிகளை மாத்திரம், மரக்கறினா என்னது, காய்கறி, வெஜிடபிள்ஸ், அதை மாத்திரம் சாப்பிட்டு இவன் அவரோட புஷ்டியா மாறினான். என்னன்னா கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பிரசன்னம் அவர் மீது வந்தது. ஹல்லேலூயா. இவர்கள் இப்படியாக தேவனை ஒட்டி கொண்டார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆபிரகாம் அவன் எப்படி தேவனை ஒட்டி கொண்டான் தெரியுமா? கர்த்தர் சொன்னவன் என்ன செய்தான்? தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல். சொல்லுங்க, தேவன் சொல்றப்ப அப்படி செய்யணும். ஊழியக்காரங்க சொன்னாங்கன்னா அப்படி செய்யணும். நாங்க வசனத்தை பேஸ் பண்ணி தானே சொல்றோம். நாங்க கர்த்தருடைய வசனம் உங்களோடு பேசும்போது அப்படி செய்யணுங்க. அதான் தேவனை ஒட்டி கொள்ளுதல். அப்படி ஒட்டி கொள்ளும் போதுதான் அவர்கள் பெரியவர்களாய் மாறுகிறார்கள். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் அடிமைப்பட்டிருக்கிற தேசத்துல அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அவர்கள் மேல பிரபுக்கெல்லாம் பொறாமைப்பட்டார்களாம். எப்படி பாருங்க, பொறாமைப்பட்டு தானியேலை ஒருத்த மாட்டி விடுறான்.
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை ஒரு சிலர் மாட்டி விடுறாங்க ராஜாவினிடத்துல. ஆனால் அப்பொழுதும் தேவன் அவர்களுக்கு கிரியை செய்தாருங்க. அதுக்காண்டி நீங்க தேவனுக்காக வைராக்கியமா இருக்கும் பொழுது, தேவனை ஒட்டி கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையே வராது. யாரும் உங்களை எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக வந்து நிற்கலாம். அல்லேலூயா. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. தேவனை ஒட்டிக்கொள், தேவனை அண்டிக்கொள். இரண்டாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இல்ல, கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும், அவரை சொல்லுங்க, அவரை அண்டிக் கொள்ளுங்க. நீங்க தான்ப்பா என்ன ஆசை, நீங்கப்பா.